வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஐப்பசி மாதத்தில் நிகழவிருக்கும் வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. இந்த வாஸ்து நாளை நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து நாளிலே அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஐப்பசி மாதம் வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் 11/7/5126 நாள் 28/10/2025 வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் வாஸ்து நாள். அன்றைய தினத்தில் இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 6 மணி 55 நிமிடம் முதல் 8 மணி 25 நிமிடம் வரை. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த நேரத்தில் வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரத்தில் மட்டும் தான் நாம் அனைவரும் புதிதாக தனக்கென்று சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிக்கும் அடியனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் பூமி பூஜையை செய்ய வேண்டும். இந்த வாஸ்து நாளில் முக்கியமாக எதை செய்யக்கூடாது அப்படின்னா, கிரகப்பிரவேசம், விவாகம், திருமணம், வளைகாப்பு, சீமந்தம் போன்ற சுப விசேஷங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த வாஸ்து பகவானுக்கு எந்தெந்த எதெல்லாம் தோஷம் கிடையாது அப்படின்னா, திதி, வார, நட்சத்திரம், யோகம், ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் ஆகிய எதுவுமே இந்த வாஸ்து பகவானுக்கு கிடையாது.
அதாவது இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரம்தான் முக்கியம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து பகவானாகப்பட்டவர் வாஸ்து பகவான் அந்நாளில் வாஸ்து பகவான் விழித்திருக்கும் அந்த நேரத்தில் அதன் பிரகாரம் செய்து வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எதற்காக வாஸ்து நாளில் உங்களுக்கு அந்த பூமி பூஜை போட சொல்கிறோம் அப்படின்னா, சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு, வாஸ்து பகவான் வீற்றிருக்கும் நாளை தவிர மற்ற எந்த நாட்களிலும் பூமி பூஜையானது செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா, வாஸ்து பகவான் விழித்திருக்கும் அந்த நாளில் நம்ம பூமி பூஜை போட்டோம்னா அந்த கிரகமானது வீடானது சீக்கிரத்தில் நம்ம கட்டி முடிச்சுடுவோம். அதே நம்ம சௌகரியத்துக்கு போல் நம்ம பூமி பூஜையை போட்டோம்னா அது 2 வருஷம் ஆகுதா, 3 வருஷம் ஆகுதா, 4 வருஷம் ஆகுதா, 5 வருஷம் கூட ஆகும். ஒரு சில பேர் 12 வருஷம் கூட ஆகிருக்கு. 12 வருஷமாக வீடு கட்டின்னு அதை மேற்கொண்டு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தான் மற்ற நாளெல்லாம் பூமி பூஜை நிச்சயமாக போடக்கூடாது. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.